ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனியும் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்மய வியமோகதஸ்தராணி திருநாயமேனே. அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தைகசந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தியே. மாதாபிதா யுவதனயஸ்தானியா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்தியஸ்ய குலபதேர் வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமணதீப்ய பிராகவேதான சேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசர்ம பிரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடை பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் உன்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயனின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுழராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டி சாரங்கமன்னும் வில்லாண்டாந்தல்லை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் மல்லாண்டென்று நமின்றுரைப்ப நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். அபிமான சாஸ்திரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் பதினைந்தாவது திவ்ய திருக்கோயிலாக முடிகொண்டான் கோதண்டராமர் கோவிலை காண இருக்கிறோம். இது பஞ்சராம கஷேத்திரங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயில் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோவில். இது மகர்ஷி வால்மீகியால் மகிமைப்படுத்தப்பட்ட கோவில். முடிகொண்டான் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. முடிகொண்டான் என்று பெயர். மயிலாடுதுறையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில், நன்னிலம் தாலுகாவில் திருவாரூரிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த கோயில் பஞ்சராம கஷேத்திரங்களில் ஒன்று. ராமாயணத்தில் இதை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இதனுடைய கருவறையில் ராமர் சிலையும் கருவறைக்கு வெளியே அனுமானுக்கு தனி சன்னதியும் உள்ளது. இந்த கோயில் பரத்வாஜ மகரிஷியினுடைய இல்லத்துடன் தொடர்புடையது. இந்த கிராமத்தை மகுட வர்த்தனபுரி என்ற பெயரை தாங்கி இருக்கிறது. அதாவது அதனுடைய மூலப்பெயர் வந்து மகுட வர்த்தனபுரி. அதனால் தமிழிலே முடிகொண்டான் என்று மொழிபெயர்க்கப்பட்டது. முடிசூட்டு விழாவின் போது அயோத்தியின் மன்னராக பரத்வாஜ முனிவருக்கு சுவாமி தரிசனம், ராமர் தரிசனம் தந்தார். அதனால் இந்த கிராமத்திற்கு அந்த பெயர் வந்து, ஏன்னா வரும்போது அவர் பரத்வாஜர் போகும்போது ஏற்கனவே நான் சொன்னது தான், நான் இப்போ உங்களுடைய விருந்தை அழைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு வரும்போது தரேன்னா, அதனால் வரும்போது இறங்கினார். திருவாக்கிய பரிபாலன தர்மராக தந்தையின் கட்டளை கீழ்ப்படிந்து வனவாழ்க்கையை மேற்கொண்ட ராமர் அயோத்தியை விட்டு புறப்பட்ட பிறகு வழியில் பரத்வாஜர் ஆசிரமத்திற்கு போனார். அங்கே அவருக்கு விருந்து வைத்த போது ராமர் மரியாதையுடன் அதை ஏற்க மறுத்து விட்டார். ஏனெனில் அவர் அப்போது வேறு ஒரு பணியில் இருந்தார், அதாவது சீதையை தேடக்கூடிய இதில். திரும்பும் போது அதை ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்தார். ராவண வதம் முடிந்து திரும்பும் போது புஷ்ப விமானம் கீழே இறங்கியது. முனிவர் இரவு உணவை வழங்கினார். ராமர் விருந்துக்கு முன் பகவான் ரங்கநாதருக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று கூறினார். ராமரின் விருப்பப்படி பரத்வாஜர் ஒரு ரங்கநாதர் விக்கிரகத்தை உருவாக்கினார். தனது குலதேவதையான ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கிய பிறகு விருந்தை ஏற்றுக்கொண்டார். பின்னர் அயோத்தியில் அதிகாரப்பூர்வமான முடிசூட்டு விழாவிற்கு முன்பே இந்த இடத்தில் முனிவருக்கு கோரோ கோரோரேஷன், அதாவது தமிழில் முடியுடன் காட்சி தந்ததனால் இந்த பேர் முடிகொண்டான் என்ற பெயர் இந்த கோயில் இந்த ஊருக்கு வந்தது. எனவே இந்த இட இந்த இடம் இப்பொழுதும் முடிகொண்டான் என்று தமிழிலே அழைக்கப்படுகிறது. ராமர் முடிகொண்ட ராமர் என்றே அழைக்கப்படுகிறார். வாழ்கி ராம் வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டம் நூற்றி இருபத்தி நாலாவது சர்க்கத்திலே முதல் பாடல் பரத்வாஜ ஆசிரமம் என்று அழைக்கப்படும் இந்த கிராமத்தில் ராமர் இறங்கியதை நேரடியாக குறிப்பிடுகிறது. ஒரு ஒரு வாழும் சான்றாக இந்த கிராமத்தில் இன்னும் பரத்வாஜ முனிவரின் நேரடி சந்ததிகள் வசிக்கிறார்கள். பூர்ணே சதுர்வேஷ ஹர்ஷே பஞ்சம்யாம் லக்ஷ்மணராஜ பரத்வாஜரமும் பிராப்பிய வந்தே நிதியை முனிம் என்று ஒரு பாசுரம் கூட இருக்கிறது. பொதுவாக ராமருடைய கோயில்களெல்லாம் தெற்கு நோக்கி கட்டப்படும். ஏன்னா விபீஷண ஆழ்வார் போகும்போது பிரிஞ்சு போறீங்களே வருத்தப்பட்ட பொழுது நான் உன்னை எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றதால் ராமருடைய தெற்கு நோக்கி இருக்கும். ஆனால் இந்த கோயில் வந்து கிழக்கு நோக்கி இருக்கிறது. ஏனென்றால் அவர் பரத்வாஜ மகரிஷிக்கு தனது முடி முடிசூட்டு விழா வடிவத்தில் தாய் சீதை மற்றும் லக்ஷ்மணன் தரிசனம் கொடுத்ததனால் அவர் கிழக்கு நோக்கி இருந்தார். இருப்பினும் பரத்வாஜ மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ ரங்கநாதர் விபீஷணனை அருள் புரிவதற்காக அவர் தெற்கு நோக்கி அவர் இருக்கிறார். ஹனுமானுக்கு எதிரே தனி சன்னதி உள்ளது. ஆஞ்சநேயர் எப்பவுமே பெருமாள் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல கருடன் தான் இருப்பார், எதிர்த்தாப்புல ஆஞ்சநேயர் இருக்க மாட்டார். இங்கே ஏன் எதிர்த்தாப்புல இருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது.
நேரம் ஆகிவிட்டது என்பதால் ஆஞ்சநேயரை அயோத்திக்கு அனுப்பி அயோத்தியில் போய் பரதனை பரதனுக்கு தகவல் சொல்ல போனதுனால அவர் வருவதற்குள் இவர் சாப்பிட்டார். அதனால் கோபப்பட்டு கொண்டு அவர் வெளியே இருந்ததாக ஒரு கதை கூட சொல்லப்படுகிறது. இந்த கோயில் ஆகவே அனுமானுக்கு எதிரே தனியாக சன்னதி உள்ளது. தீர்த்த குளம் ஹனுமான் தீர்த்த குளம் அனுமான் சன்னதிக்கு பின்னால் உள்ளது புஷ்கரணி. ஆழ்வார்களின் காலத்திற்கு முன்பே இந்த கோயில் தோன்றியதாக நம்பப்படுகிறது. ராமர் தன்னுடைய கழுத்து மற்றும் இடுப்பை வளைத்து கையில் கோதண்டம் மற்றும் அன்புடன் மிக அழகாக காட்சி கொடுக்கிறார். இதில் இன்னொரு ஒரு விசேஷமும் இருக்குது. ராமர் சாப்பிடும்போது ஆஞ்சநேயரை நினைத்து சாப்பிட்டாராம். அதனால இது என்ன பண்ணாருன்னு கேட்டால், இலையை போட்ட உடனே ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயர் நினைத்து கொண்டு சாப்பிட்டனால இவர் என்ன பண்ணாருன்னு கேட்டால், இலையினுடைய பாதி பகுதி, அதாவது மேல் பகுதியில் பூரா காய்கறிகளை வைத்தாராம். கீழ்ப்பகுதியில் நாம் சாப்பிடக்கூடிய பகுதியில் வைத்தாராம். ஏன்னா மேல் பகுதி வந்து ஆஞ்சநேயர் வானரம்ங்கிறதுனால அது காய்கறி பழங்களை சாப்பிட்டு வரா இல்லையா, அதனால் இல இலையினுடைய பாதி பகுதிக்கு மேலே காய்கறிகளும் பழங்களும் வைக்கப்பட்டு பாதி பகுதிக்கு மேலே இந்த பக்கம் சா சாதம் மற்ற குழம்பு குழம்பு மற்ற பட்சணங்கள் வைக்கப்பட்டன. அதனால தான் இப்போவும் நம்முடைய சம்பிரதாயத்தில் சாப்பாடு போடும்போது பார்த்திங்கன்னா காய்கறி மற்ற காய் காய்கறி கூட்டு அதெல்லாம் பாதி பகுதி அந்த பக்கம் வைத்து விட்டு இந்த பகுதியில் நமக்கு உணவு படைக்கக்கூடியதே வழக்கம் வந்தது என்று சொல்வார்கள். ஆகவே இலையினுடைய பாதி பகுதியாக பிரித்து வணங்கினார் என்றும், ஆஞ்சநேயர் வந்த உடனே அவரை சமாதானப்படுத்தி இதோ உனக்குரியதை நான் அப்படியே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி, ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து ராமருடைய பிரசாதத்தை தான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், அதனால் சொன்னதாக ஒரு கதையும் பார்க்க வழங்கப்படுகிறது. இங்கே தென்கலை சம்பிரதாயத்தின் பிரகாரம் இந்த கோயிலினுடைய பூஜைகள் நடக்கப்படுகின்றன. தினசரி பூஜைகள் வழக்க எல்லா கோயில்களில் இருப்பதும் நடக்கப்படுகிறது. இங்கே ரெண்டு பெருமாள், அதாவது ரங்கநாதருக்கும் ராமருக்கும் சிறப்பாக தினசரி பூஜை நடக்கப்படுகிறது. ஸ்ரீராமநவமி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி அன்று ரங்கநாத பெருமாளுக்கு சிறப்பாக திருமஞ்சனம் நடக்கும். புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை ராமருடைய ஊர்வலமும் நடைபெறும். ரங்கநாதர் உதய கருட சேவை நடக்கிறது. ஸ்ரீராமநவமி, சீதா கல்யாணம் மற்ற விழாக்கள் பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. ரங்கநாத பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி என்று பத்து நாட்கள் உற்சவமும் வைகுண்ட அகண்ட விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் முன்னிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கோயில் வளாகத்தில் விழா நடைபெறுகிறது. மாசி மகா தீர்த்த தீர்த்தவாரி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி போன்ற வகையிலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது என்பதை கூறி, ராமர் முடிசூட்டு விழாவிற்கு முன்னாலேயே முடிகொண்ட ராமனாக பரத்வாஜர் காட்சி கொடுத்ததால் இந்த இடம் முடிகொண்டான் என்று அழைக்கப்படுகிறது என்று சொல்லி முடிகொண்டான் கோதண்டராமருடைய திருவடிகளை நினைத்து வணங்கி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அடியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அருளாத இறைவான இதாராய் பறவைகள் வரும்பாவாய். இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாமும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி நின்புருவரும் பாவாய். ரே ராம ரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.